Exam எப்படி எழுதுனீங்க?
ஈஸியாக இருந்தது.
ம்
ஒன் மார்க்கு எல்லாம் ஈஸியாக இருந்தது.
ம் மீதி ஆ நீங்கள் எந்தளவு வந்து ப்ரிப்பேர் ஆயிருந்தீங்க எக்ஸாமுக்கு?
சென்டம் வரும்னு எதிர்பார்க்கல.
அந்தளவு நீங்கள் கேட்ட நீங்கள் நினச்ச கொஷின்ஸ்லாம் வந்ததா, எப்படி இருந்தது?
ஆ, நினச்ச கொஷின்ஸும் நிறைய வந்திருந்தது.
ஆ
எழுதுகிற மாதிரி இருந்தது எல்லாமே ஈஸியாக. சென்டம் வரும்னு எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக. எதிர்பார்க்குற அளவுக்கு கொஷின் இருந்துச்சு.
ம்
ஒன் மார்க்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இன்னும் ஒரே ஒரு ஒன் மார்க் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு எழுதுற மாதிரி இருந்துச்சு. இப்போ மற்றவங்களுக்கு டூ மார்க் ஃபைவ் மார்க் இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ம்
நெடுவினாலாம் எதிர்பார்த்தது மாதிரி தான் இருந்தது.
நீங்கள் எதிர்பார்த்த அளவு கொஷின்ஸ்லாம் வந்ததா? நீங்கள் இந்த தான் வரணும் வந்திருந்தது.
ஆ, எதிர்பார்த்த அளவுக்கு வந்துருந்துச்சு.
நல்லா தான் எழுதியிருக்கேன்.
ஆ ஆ படித்தது நீங்கள் படித்தது கொஷின்ஸ்லாம் வந்ததா, எப்படி இருந்தது?
கொஷின் கொஞ்சம் நல்லா தான் வந்துச்சு. ஈஸியாக இருந்துச்சு எழுதுறதுக்கு. ம் வந்தது.
ஆ எவ்வளோ மார்க் வேணும் எதிர்பார்க்குறீங்க?
மார்க் பதினஞ்சு, இன்னும் ஒரு செவன்ட்டிக்கு மேலே வரும்.
நினச்ச மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்திருந்ததா, எப்படி இருந்து படித்தது?
ஆ, ஈஸியாக இருந்துச்சு. சென்டம் வாங்கலாம் ஈஸியாக.
ஆ ஆ
நல்லா படிச்சிருந்தா ஆ பெஸ்ட்டாக இருந்துச்சு கொஸ்டின்.
எவ்வளோ மார்க் வேணும் எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
நைன்ட்டிக்கு மேலே வரும்.
ஆ ஆ
செம்ம ஈஸினா சிறப்பாக எழுதியிருக்கோம். எப்படி இருந்தாலும் சென்டம் தான் நாங்கள்லாம். ஒரு சிலர் ஆவரேஜ் எல்லாமே ஈஸி தான்.
ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் ஒன் மார்க்கில் எப்படி இருந்தது?
ஒன் மார்க்கெல்லாம் செம்ம ஈஸி.
ஆ
படிச்சிருந்தா ஈஸி, படிக்கலனா கஷ்டம். எழுதுறத பொறுத்து.
கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி வரும்னு நினச்சி கூட பார்க்கல.
ஆ
நானு இவன் இவன் எல்லாம் சேர்ந்து குரூப் ஸ்டடி போட்டோம். இந்த மாதிரி கொஸ்டின் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு கொஸ்டின்.
ம் ஃபைவ் மார்க் கொஷின் எப்படி இருந்தது? அது ஈஸியாக இருந்தது, இந்த மாதிரி இருந்தது?
ஆ, அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. படிச்சதே கேட்டாங்க.
ம் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆனீங்க? இந்த பழைய கொஷின்ஸ்லாம் வச்சு படிப்பாங்க அந்த மாதிரி படிச்சிங்களா, இல்லை சார் செலக்டிவாக
இல்லை இல்லைண்ணா, செலக்டிவாக தான்.
செலக்டிவாக படித்தோம்.
செலக்டிவாக படித்தோம்.
செலக்டிவாக படித்து இப்படி தான் குரூப் ஸ்டடி போட்டு கதையாக தான் படித்தோம்.
ஆ ஆ
ஆனால் அதே வரும்னு எனக்கு தெரில, எதிரே பார்க்கல. அப்படியே வரும். Two mark four mark six mark எல்லாம் ஒரே மாதிரி அப்படியே ஈஸியாக வந்துச்சு. எல்லாம் எழுதிட்டோம்.
எவ்வளோ மார்க் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
மார்க் ஒரு எண்பது பக்கம். யூடியூப் சேனல்.
இரு.
எல்லா கொஸ்டினும் ஈஸியாக இருந்துச்சு. நாங்கள் படித்தது தான் வந்துச்சு.
ம்
அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
ம்
பாஸ் ஆகிடுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுண்ணா. இப்படி கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கல.
ம்
ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ரொம்ப எதிர்பார்த்தேன். ஈஸியாக எல்லாமே ஈஸியாக இருந்துச்சுண்ணா.
டூ மார்க்கு இந்த மாதிரிலாம் எப்படி இருந்தது? டூ மார்க் கொஷின்
எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. டூ மார்க் த்ரீ மார்க் எல்லாமே ஃபைவ் மார்க் வந்து எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு.
எவ்வளோ மார்க் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எண்பத்தஞ்சி தொண்ணூறு நெருங்கும்னு நினைக்கிறேன்.
ஆ நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி எந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எந்த மாதிரி டைமில் படித்தா உங்களுக்கு ஈஸியாக ஒரு படிக்கிற டைமில் என்ன மாதிரி?
எங்களுக்கு ஒரு ஒம்பதுலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் படித்தா ஒரு இது திருப்தி கிடைக்கிது.
ம் ஆ ஆ ஆ
உக்காந்து ஸ்டடி போட்டோம், கரெக்டாக கேட்டாங்க, கரெக்டாக எழுதணும்.
ம் எக்ஸாம் எப்படிப்பா இருந்தது? ஈஸியாக இருந்தால் எப்படி இருந்தது?
ஈஸியாக தான் இருந்துச்சு. படிச்சிருந்தா ஈஸியாக இருந்திருக்கும்.
ஆ பேசு.
ஒரு நல்லா படிச்சதுனால, எல்லோரும் சேர்ந்து படிச்சதுனால நல்லா ஒரு மார்க் இருக்கும்.
ம் நீங்கள் ஃபைவ் மார்க் கொஷின்ஸில் எப்படி இருந்தது உங்களுக்கு? ஈஸியாக இருந்தது?
ஆ, சிம்பிளாக தான் இருந்துச்சு. எல்லாம் கதை மாதிரி எழுதுகிற மாதிரி தான்.
ஆ ஆ என்ன மாதிரி எந்த கொஷின் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஈஸியாக ஈஸியாக இருந்தது? எந்த மாதிரி கொஷின்ஸ்?
ஃபுல்லாக ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஆ படிச்செல்லாம் ஈஸியாக இருந்தீங்களா?
படிச்சதெல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு.